தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்தவரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை.
கம்பி கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
தமிழால் தமிழ் இனத்திற்காக தமிழகத்தை ஐந்து முறை ஆண்டவர் அல்லவா அந்த தமிழ் ஆண்டவர்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
தமிழ் கடவுள்னு சொன்னா அது கருணாநிதி தானாமா, ஐந்து முறை ஆண்டவர் அல்லவா அந்த ஆண்டவர் அப்படின்ற மாதிரி கருணாநிதியை இவரு இப்படி சொல்றாரு. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடித்த ஒரு நபரை இப்ப இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அந்த மனுஷனை கடவுளா மாத்திட்டாங்க. கடவுளே இல்லைன்னு சொன்ன ஒருத்தரை இப்ப இவங்க எல்லாருமே கடவுளா பாக்குறாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய தம்பிகள், சீமானின் தம்பிகள், இவர் பேசின இந்த பேச்சை பார்த்தாங்களா இல்லையா, இத மாதிரி எல்லாம் அவர் பேசியிருக்காரு அப்படின்ற மேட்ரு அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா? அவங்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சிருந்தாலும் பெருசா இதுக்கெல்லாம் அவங்க பொங்கவே மாட்டாங்க. ஆனா இதுவே பாஜகவினரோ இல்லைன்னா ஆர் எஸ் எஸ் காரங்களோ முருகப்பெருமானை புகழ்ந்து பாடி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான் எங்களுடைய கடவுள்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரத்துக்கு குடு குடு குடுகுடுன்னு ஓடி வந்திருப்பானுங்க. தமிழ் கடவுள் தான் முருகப்பெருமான், இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கிகளுக்கு முருகப்பெருமான் கடவுளே கிடையாது, அவங்க நம்மள பிரிக்க பாக்குறாங்க, முருகனை நம்ம கிட்ட இருந்து திருட பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி கண்ட மேனுக்கும் கழுத மாதிரி கத்திட்டே இருந்திருப்பானுங்க. ஆனா இங்க திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் தமிழ் கடவுள்னா அது கருணாநிதி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய இந்த சீமான் தம்பிகள், சீமான் இவங்க எல்லாருமே தமிழ் கடவுள் முருகன் தான், முருகன் நம்மளுடைய முப்பாட்டன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் பேசுற இவங்க திமுக அமைச்சர் பேசின அந்த ஒரு பேச்சுக்கு ஏதாச்சும் கண்டனத்தை பதிவு செஞ்சாங்களா? ஏதாச்சும் எதிர்கருத்துக்கள் தெரிவிச்சாங்களா? இல்ல, சுத்தமா இல்ல. இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய தம்பிகள் எல்லாருமே கப்சிப்புன்னு இருக்காங்க, அமைதியா இருக்காங்க. இது மாதிரிலாம் பேசுறதுக்கு திமுக அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு வேற நேரங்காலமே கிடைக்கலையா? கரெக்டா மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்கும் பொழுதுதான் இது மாதிரிலாம் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் அவர் பேசுவாரா? தமிழ் கடவுள்னா அது கருணாநிதி தான் அப்படின்ற மாதிரி இந்த திமுக காரங்க சொன்னாங்கன்னா அதை பார்க்கக்கூடிய தமிழக மக்கள் என்ன நினைப்பாங்க? எப்படிலாம் இந்த திமுகவையும் திராவிட மாடலையும் கழுவி கழுவி ஊத்துவாங்க? இதெல்லாம் இவங்க யோசிக்கவே மாட்டாங்களா? கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே மாட்டாங்களா? திரு கருணாநிதி அவர்களை நீங்க வேணா கடவுளா பாருங்க, அவருடைய சமாதிக்கு வரக்கூடிய ஊபிஸ்களுக்கு, அவருடைய சமாதியை பார்க்க வரக்கூடிய ஊபிஸ்களுக்கு நீங்க தயிர் வடைய பிரசாதமா கூட கொடுங்க. வருஷா வருஷம் ஜூன் மூணாம் தேதி வந்ததுன்னா அந்த ஒரு நாளை சிறப்பு நாளா ஏதோ ஒரு நாளா நீங்க அறிவிச்சு அதை திருவிழாவா கூட நீங்க கொண்டாடுங்க. அதை மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா யாரு வேணான்னு சொல்லுவா? யாரு உங்களை எதிர்த்து கேள்வி கேட்பா? ஆனா நீங்க அதை மாதிரிலாம் பண்ணாம நீங்க எப்படி கருணாநிதி அவர்களை கடவுளா பாக்குறீங்களோ அதே மாதிரி எங்களையும் பார்க்க சொன்னா எப்படிங்க? ஆஹ் எப்படிங்க? முதல்ல திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும் பொழுதும் சரி, அவர் கையில ஒரு பவர் இருக்கும் பொழுதும் சரி, எப்படி தமிழகத்தை ஆட்சி பண்ணிட்டாரு? அப்படியே அவருடைய ஆட்சியில தமிழகம் என்ன அப்படியே டாப்ல வந்து நின்னுடுச்சா? தமிழர்களையும் தமிழகத்தையும் அவர் என்ன டாப்ல கொண்டு போய் வச்சுட்டாரா? திமுக ஆட்சியில இருக்கிற வரைக்கும் ஊழல், எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே ஊழல், லேயர் பை லேயரா ஊழல் பண்ணிருக்கீங்க.
சர்க்காரியா கமிஷன் கருணாநிதி அவர்கள் செஞ்ச ஊழலை குறித்து என்ன சொல்லியிருந்தாங்க? விஞ்ஞான ஊழல்னு. கருணாநிதி அவர்கள் செய்த ஊழல் விஞ்ஞான ஊழல்னு சொல்லியிருந்தாங்க. சக்கரை திருடு போயிருக்கு, சாக்குப்பை திருடு போயிருக்கு. இது குறித்தான கேள்வியை கருணாநிதி அவர்கள் கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொன்னாரு? சர்க்கரையை எறும்பு தின்னுடுச்சு, சாக்குப்பைய கரையான் அரிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி ஏகப்பட்ட உருட்டுக்களை வேற உருட்டி வச்சிருக்காரு. இது மாதிரி எல்லாம் மோசமான ஒரு ஊழல் ஆட்சியை கொடுத்தவரு உங்களுக்கு தமிழ் கடவுளா? ஆஹ் சொல்லுங்க, தமிழ் கடவுளா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பல தடைகளை தாண்டி மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடந்துட்டு வருது. அந்த ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்னென்னலாம் பண்ணாங்க, எப்படிப்பட்ட மலிவான அரசியல் பண்ணாங்க அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். இந்த ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பல கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் வந்திருந்தாங்க. பல மாநிலங்களிலிருந்தும் பல பக்தர்கள் இந்த ஒரு மாநாட்டிற்காக வந்திருந்தாங்க. தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஏர்போர்ட்ல இருந்து அந்த ஒரு இடத்துக்கு போகும்பொழுது ஒரு வீடியோ ஒண்ணு எடுத்திருக்காங்க. அந்த ஒரு வீடியோ கூட பாத்தீங்கன்னா செம வைரலா போயிட்டு இருந்தது. காலையிலேயே அந்த ஒரு வீடியோவானது செம வைரலா போயிட்டு இருந்தது. அதே மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் மாநாட்டிற்கு வந்த உடனே மேடையில அண்ணாமலையுடைய பெயரை சொல்லி கூப்பிட்ட உடனேயே அந்த மாநாட்டிற்கு வந்திருந்த மக்கள் பண்ண ஆரவாரம் இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை, கொஞ்சம் கூட சான்ஸே இல்லை.
நாம் செய்கிறார்கள். நம்முடைய அடுத்ததாக பேச வரக்கூடியவர் பொதுவாக ஒருத்தர் பெருசா அறிமுகமே தேவையில்லை, பேர் சொன்னால் போதும். பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய அமைப்பு உறுப்பினர், தமிழகத்தில் போதும், இப்படி பண்ணா போதும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மக்கள் மத்தியில் மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் பேசுவார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அன்பு சொந்தங்களே, இந்து சொந்தங்களே.
இதே மாதிரிதான் அமித்ஷா அவர்கள் வந்திருக்கும் பொழுதும் அமித்ஷா அவர்கள் மேடையில அண்ணாமலை பெயரை சொல்லும் பொழுதும் அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் கண்டினியூஸா கத்திட்டே இருந்தாங்க. அவங்க கையில இருந்த காவி துண்டை சுத்திட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நிமிஷம் அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் கத்திக்கிட்டே இருந்தாங்க, ஆரவாரம் பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் எழுந்து வந்து எல்லாருமே அமைதியா இருங்கன்னு கை காமிச்சதுக்கு அப்புறமா ஆக்ஷன் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்க எல்லாருமே சைலண்ட் ஆனாங்க. அந்த ஒட்டுமொத்த சினாரியாவும் பார்க்கும்பொழுது எப்படி தெரியுமா இருக்கும், இந்த பாகுபலி படத்துல பாகுபலி பாகுபலி பாகுபலின்னு கத்துவாங்க பாத்தீங்களா, அந்த இடமே அப்படியே அதிரும் பாருங்க, அது மாதிரிதான் இருந்தது. அண்ணாமலை அவர்களுடைய பெயரை அமித்ஷா அங்க சொன்ன உடனேயே அங்கிருந்த மக்கள் கொடுத்த ரியாக்ஷன் இருக்கு பாருங்க, அது அப்படியே பாகுபலி படத்துல வர அந்த சீன் மாதிரியே தான் இருந்தது. உண்மையாலே செம கூஸ் பம்ப்ஸா இருந்தது. இப்போ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிலே நடந்திருக்கு. இந்து முன்னணி சார்பாக நடத்தப்படும் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பல பேரை அந்த அமைப்பினர் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பல திரை பிரபலங்களும் அந்த மாநாட்டிற்கு வந்திருந்தாங்க. பொலிட்டிக்கலி பாத்தீங்கன்னா இப்போ தமிழகத்துல என்டிஏனுடைய கூட்டணி உறுதியா இருக்கு. சோ அதிமுக இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்திருக்காங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களா இருந்த திரு ஆர் பி உதயகுமார், திரு செல்லூர் ராஜு, திரு கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜின்னு நிறைய பேரு இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வந்திருக்காங்க. இப்படி ஒரு மாநாடு நடத்த போறாங்கன்னு சொன்ன உடனேயே, அந்த மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனேயே இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள், முக்கியமா இந்த திமுக, திமுகவின் கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய விசிகா, இஸ்லாமிய கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள், அப்புறம் இந்த கம்யூனிஸ்டுகள், இவங்க எல்லாருமே தொடர்ந்து எதிர்ப்புகள் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும், இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை எப்படியாச்சும் தடை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகளை பண்ணாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி எவ்வளவு கெடுபிடிகள் போட முடியுமோ அவ்வளவு கெடுபிடிகளை போட்டாங்க. ஆனாலும் அவங்க பண்ண எந்த ஒரு முயற்சியும் செல்ஃபே எடுக்கல. நேத்திக்கு நைட்டு வரைக்கும் திமுகவின் ஒட்டுண்ணி கட்சிகளா இருக்கக்கூடிய இந்த விசிகா, விசிகா உட்பட பல கட்சிகள் நேத்திக்கு வரைக்கும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்காங்க. இஸ்லாமியரா இருக்கக்கூடிய ஆடுகளின் காதலனா இருக்கக்கூடிய ஆடு அமீர், அவன் அவன மாதிரியே பல நாதாரிகள் இந்த முருக மாநாட்டிற்கு எதிராக கண்டமேனிக்கு பல கருத்துக்களை சொல்லிட்டு வந்தானுங்க. ஆனா கடைசியில அவங்க எதிர்பார்த்த எதுவுமே நடக்கவே இல்லை. நாம பண்ணக்கூடிய இது மாதிரியான காரியங்களால, நம்மளுடைய எதிர்ப்புகளால ஹிந்துக்கள் எல்லாருமே ஒன்றிணைறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வருது, அவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்றாங்க. இதுக்கு மேல போச்சுன்னா திமுகக்கு எவனும் ஓட்டு போடவே மாட்டான். முக்கியமா ஹிந்துக்கள் திமுகவை புறக்கணிச்சிருவாங்க. ஹிந்துக்கள் திமுகவை புறக்கணிச்சிட்டாங்கன்னா இந்த சிறுபான்மையின மக்களுடைய ஓட்டுகளை வச்சுக்கிட்டு கண்டிப்பா நம்மளால ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது அப்படிங்கிறத திமுக நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை புரிஞ்சுக்கினதுக்கு அப்புறமா அவங்க பண்ண வேலைய இங்க சைட்ல போற அதையும் கொஞ்சம் அப்படியே பாருங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக திமுக ஏகப்பட்ட வேலைகளை பார்த்திருக்காங்க. இந்த மாநாடு நடக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஏகப்பட்ட கெடுபிடிகள், பல கெடுபிடிகளுக்கு அப்புறமா தான் அந்த மாநாட்டிற்கான அனுமதியவே கொடுத்தாங்க. அதுவும் அனுமதியை நீதிமன்றத்துக்கு போய் தான் ஹிந்து அமைப்பினர் வாங்கினாங்க. அவங்க நடத்த போறது முருக பக்தர்கள் மாநாடு கிடையாது, அது சங்கிகள் மாநாடு, அது அரசியல் ரீதியான மாநாடு, ஆன்மீகம்னு சொல்லி மக்களை இவங்க ஏமாத்துறாங்க. அங்க போயிட்டு அவங்க அரசியல் தான் பேச போறாங்க. சோ மக்கள் யாரும் அந்த ஒரு மாநாட்டுக்கு போகாதீங்க, யாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் திமுக இருக்கக்கூடியவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. திமுக உடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடியவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. திமுக அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் தமிழ் கடவுள்னா அது கருணாநிதி தான் சொல்லி தமிழ் கடவுள் முருகனை கொச்சப்படுத்தி இருக்காரு. சோசியல் மீடியால இருக்கக்கூடிய திமுக கொத்தடிமைகள், இந்த தற்குறி ஊபிஸ்கள் தொடர்ந்து ஹிந்து மதத்திற்கு எதிராக கொச்ச கொச்சையா அசிங்க அசிங்கமா பேசிட்டு வரானுங்க. இவங்க பண்ணக்கூடிய இந்த எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய மக்கள் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுக்கு ஒரு பெரிய ஆப்பு பின்னாடி சொருகிடுவாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கினதுக்கு அப்புறமா, அதெல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறமா திமுக பண்ண வேலை தான் இது.
இங்க நீங்க பாக்குறீங்க இல்லையா, இது இந்த ரோட்ல ஹிந்து முன்னணி கொடி இருக்கு. அந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறது ஹிந்து முன்னணி தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹிந்து முன்னணி ஒரு கட்சி கிடையாது, அது ஒரு இயக்கம், அது ஒரு அமைப்பு. அதனால அவங்க அவங்களுடைய கொடியை அந்த இடத்துல வச்சிருக்காங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வரக்கூடிய மக்களுக்கு இது தெரியணும், இது நடத்தக்கூடியது ஹிந்து முன்னணி தான் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக இது மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க அங்க பண்ணியிருக்காங்க. ஆனா நடுவுல திமுக ஏன் அவங்களுடைய கொடியை சொருகி இருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அனுமதியே தரலையே, அனுமதி கொடுக்கறதுக்கு மூக்கால அழுதிங்களே. அப்படி இருக்கும் பொழுது நடுவுல என்னாச்சு நடுவுல என்னாச்சு என்ன நடந்தது, எதனால திடீர்னு உங்களுடைய கட்சி கொடிய இந்து முன்னணியினுடைய கொடிக்கு நடுவுல சொருகி வச்சிருக்கீங்க? இத மாதிரி முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு போகக்கூடிய இடங்கள்ல திமுக கொடியை பார்க்கக்கூடிய மக்கள், அந்த மாநாட்டிற்கு போகக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த ஒரு முருக பக்தர்கள் மாநாடை நடத்துறது திமுகவும் தான், திமுகவுக்கும் அதுல பங்கு இருக்கு, சோ திமுக ஹிந்து விரோத கட்சிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்ற ஒரு நினைப்பு அங்க வரக்கூடிய மக்களுக்கு வருமா வராதா? அப்படிப்பட்ட ஒரு நினைப்பு வரணும், அப்படிதான் எல்லாருமே நினைக்கணும். அப்படின்றதுக்காக தான் நம்முடைய திமுக இப்படிப்பட்ட மகா மட்டமான ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. என்ன பண்ணி என்னங்க பிரயோஜனம்? இது மாதிரி நடுவுல திமுக கொடிய சொருகிருக்காங்க அப்படின்றத பார்த்த உடனேயே அங்க இருக்கக்கூடிய மக்கள் திமுக கொடியை தூக்கி கடாசிட்டாங்க, அந்த கொடியை புடுங்கி கீழே போட்டுட்டாங்க. இந்த திமுக காரங்க வெளியில என்னெல்லாம் பேசிக்கிறாங்க, எப்படிலாம் அவங்களுக்கு அவங்களே பில்டப்புகள் கொடுத்துக்கிறாங்க. ஆனா இங்க பாருங்க, இங்க பாருங்க என்ன பண்றாங்க பாருங்க. இன்னொரு முக்கியமான மேட்டர் சொல்ல மறந்துட்டேன். இந்த ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு ஆந்திராவின் துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்களும் வந்திருக்காரு. ஆந்திராக்கு போயிட்டு பவன் கல்யாண் அவர்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு இன்விடேஷனை அக்செப்ட் பண்ணி பவன் கல்யாண் அவர்கள் சும்மா கெத்தா மாசா பச்சை துண்டுலாம் போட்டுக்கிட்டு இந்த ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்திருக்காரு. திரு பவன் கல்யாண் அவர்கள் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வந்ததுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் கத்துறானுங்க, கதறி சாவறானுங்க. ஒரு பக்கம் ஊபிஸ்கள் கத்துறாங்கன்னா இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள் கத்துறாங்க. இன்னொரு சைடு திமுக அமைச்சர்கள் வாய்க்கு வந்தது உளறிட்டு இருக்காங்க. பின்ன இத மாதிரி எல்லாருமே இந்த ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்தாங்கன்னா திமுகவினர் கதி கலங்கி தானே போவாங்க, அவங்களுக்கு அந்த ஒரு மரண பயமானது வரும் தானே. இப்படி எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி இங்க படுத்துருமே அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு எல்லாம் இருக்கும் தானே. அதனாலதான் திரு பவன் கல்யாண் அவர்களும் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு அப்படின்ற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா, அபிஷியலா கன்ஃபார்ம் ஆன நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள், திமுக தலைவர்கள் இவங்க எல்லாருமே கதற ஆரம்பிச்சாங்க. யார் என்ன சொன்னாலும், யார் எப்படி கத்தி கதறி கூச்சல் போட்டு ஓன் எழுது ஒப்பாரி வச்சாலும் இதுக்கப்புறமா ஹிந்துக்களை தமிழகத்துல ஏமாத்தவே முடியாது. இனி ஹிந்து மதத்தை எவனாலையும் தப்பா அசிங்க அசிங்கமா கொச்சையா பேசவே முடியாது. தமிழகத்துல பாஜகவின் ஆட்சி வரணும்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய ஓட்டு கன்சாலிடேட் ஆகணும். அந்த ஒரு ப்ராசஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் ஒண்ணு சேர்றாங்க, அவங்களுடைய ஓட்டு வங்கியானது கன்சாலிடேட் ஆகுது. இங்க இருக்கக்கூடிய இந்த ஹிந்துக்களுடைய ஓட்டு பாஜக பக்கம் போகுது அப்படின்றத நம்முடைய திமுக நல்லாவே ஸ்மெல் பண்ணிட்டாங்க. அதனால தான் சமீப காலங்கள்ல நாத்திகம் பேசக்கூடிய இந்த திமுக தலைவர்கள் நாத்திகம் பகுத்தறிவு அப்படின்ற பெயர்ல ஹிந்து மதத்தை தாக்கி பேசுறது கம்மியாயிடுச்சு. பெருசா யாரும் பேசுறதே இல்ல, அப்படியே அடங்கி போயிட்டாங்க. சனாதன ஒழிப்பு மாநாட்டுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின பேச்சு எந்த அளவு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்றத திமுக காரங்க ரிசர்ச் பண்ணாம இருந்திருப்பாங்களா? நாம இப்படி ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசினது எப்படிலாம் நமக்கு திரும்பி இருக்கு அப்படின்றத அவங்க ரிசர்ச் பண்ணாம அமைதியா இருந்திருப்பாங்களா? கண்டிப்பா கிடையாது. திமுக ரிசர்ச் பண்ணிருப்பாங்க. எந்த அளவு தாக்கம் இது ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா அவங்க எல்லா வகையிலுமே அனலைஸ் பண்ணிருப்பாங்க. அதனாலதான் இப்பெல்லாம் அவங்க ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசுறதே கிடையாது. இப்ப கூட இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் மட்டும்தான் எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு, எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாரு. வேற எந்த திமுக தலைவர்களும் பெருசா பேசவே இல்லை. அதை மீறி கேள்விகள் கேட்டாலும் மழுப்பலான பதில் மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர அவங்க எல்லாம் கடந்த காலங்களை பேசிட்டு இருந்தாங்க பாருங்க, ஹிந்து மத விரோத கருத்துக்கள்லாம், அது மாதிரியான பேச்சுகள் இப்பெல்லாம் பெருசா பேசுறதே இல்லை. என்னதான் திமுக நேரடியாக ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசலானாலும், ஹிந்துக்களுக்கு எதிராக பேசலானாலும், இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக பேசலானாலும், அவங்களுடைய கூட்டணி ஒட்டுண்ணி கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த கூட்டணி கட்சிகளை களத்துல இறக்கி விட்டு முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக பேச விட்டாங்க. அவங்க பண்ணக்கூடிய ஆர்ப்பாட்டம், போராட்டம், இந்த மனித சங்கிலி போராட்டம், இதுக்கெல்லாம் மறைமுகமா திமுக சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நாளை பின்ன மக்கள் கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கலங்க, எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் பேர் ஹிந்துக்கள் தாங்க இருக்காங்க, இது மாதிரியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணது இந்த கூட்டணி கட்சிகள் தாங்க, இந்த விசிகா தாங்க, இந்த விசிகா தான் எப்ப பார்த்தாலும் சனாதன தர்மத்தை வேறு இருப்போம்னு சொல்லிட்டு இருப்பாங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்புலாம் ஒண்ணும் கிடையாதுங்க, நீங்க ஏதாச்சும் கேட்கணும்னா அவங்களை கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி விசிகாவை கை காட்டிடலாம் பாருங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு அரசியலை திமுக பின்னாடி இருந்து பண்ணிட்டு இருக்கு. என்னதான் இந்த திமுகவின் கூட்டணி கட்சிகள் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக பேசியிருந்தாலும், பல விஷயங்கள் பண்ணியிருந்தாலும், பல முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அது எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்கவே இல்லை. அதனால இப்போ இந்த திமுக என்ன பண்ணிருக்கு, இவ்வளவு நாளா அவங்க அந்த கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு என்ற பெயர்ல ஹிந்து மதத்தை மட்டும் தாக்கி பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, இந்து மதத்திற்கு எதிரான காரியங்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே இப்போ நிறுத்திட்டு இந்த திமுக இப்போ சனாதன தர்மத்திடம் சரணாகதி அடைஞ்சிட்டாங்க, முழுசா சரண்டர் ஆயிட்டாங்க. அதனுடைய ஒரு சின்ன வெளிப்பாடா உங்களுக்கு ஒரு விஷயத்தை இப்ப காட்டுறேன். இப்ப ரீசெண்டா நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள்கிட்ட இந்த முருக பக்தர்கள் மாநாடு குறித்து ஒரு கேள்வி ஒண்ணு எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு அதிகம் உழைத்திருப்பதும் நன்மை செய்திருப்பதும் திமுக தான், திமுக தான். நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், உரிமை திட்டம் என்று எதுவாக இருந்தாலும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்குத்தான் கிடைத்து வருகிறது. அதனால் ஏதோ ஒரு மாநாட்டை போட்டுவிட்டு ஒரு வேல் எடுத்து ஊர்வலம் சென்று நான் தான் பக்தி, மக்களை காப்பாற்றுகிறேன் என்ற பசப்பு வார்த்தைகளை மக்கள் நம்ப தயாராக இல்லை.
அப்போ இதெல்லாம் வெறும் பசப்பு வார்த்தைகள் தான். இது மாதிரி வேல் எடுத்துட்டு போனா மக்கள் யாரும் நம்பிட மாட்டாங்க. வேல் எடுத்துட்டு போயிட்டு இது மாதிரி யாத்திரை நடத்துறது, இது மாதிரி மாநாடு நடத்துறதுனாலலாம் மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்றீங்களே, அப்புறம் எதுக்குங்க அப்புறம் எதுக்குங்க முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக அவ்வளவு காரியங்கள் செஞ்சீங்க? உங்களுடைய கூட்டணி கட்சிகளை வச்சுக்கிட்டு இந்த மாநாட்டிற்கு எதிராக, ஹிந்து மதத்திற்கு எதிராக, முருகனுக்கு எதிராக ஏன் உங்களை போராட்டம் பண்ண வச்சீங்க? இது மாதிரிலாம் பண்றதுனாலதான் ஹிந்துக்கள் பாஜகவை பார்த்து ஏமாந்துட மாட்டாங்கன்னு சொல்றீங்களே, அப்படி இருக்கும் பொழுது ஏன் பயப்படுறீங்க? நீங்க தான் ஹிந்துக்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணிருக்கீங்க, நல்ல ஆட்சியை கொடுத்திருக்கீங்கன்னா அந்த தைரியத்தோட இருக்க வேண்டியது தானே. ஏன் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? எதுக்கு இவங்க பண்ணக்கூடிய இந்த ஒரு மாநாட்டிற்கு எதிராக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே கூட்டணி கட்சிகளை வச்சுக்கிட்டு பண்ண வைக்கிறீங்க? இரு கண்கள். உண்மையில் மக்களுக்கு யார் பணியாற்றுகிறார்கள் என்பது மக்களுக்கும் மகளிருக்கும் நன்றாக தெரியும். திமுக ஹிந்துக்களுக்கு விரோதமான கட்சி இல்லை. ஆன்மீகத்தை நம்பக்கூடிய மக்களும் நாத்திகத்தை நம்பக்கூடிய மக்களும் எனது இரு கண்கள். திமுக அனைத்து தரப்பினருக்குமான ஆட்சியை செய்து வருகிறது அப்படின்ற மாதிரி கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதே திமுக எம்பி கனிமொழி அவர்கள் தான் திருப்பதி கோவில்ல இருக்கக்கூடிய உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்பு, எதுக்கு செக்யூரிட்டி அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதை விட மோசமாவே ஹிந்து மதத்திற்கு எதிராக ஏகப்பட்ட கருத்துக்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ போடுறேன், தயவுசெய்து அதை பார்த்துட்டு வாங்களேன்.
முப்பது முப்பத்தெட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்ட அவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது. ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார், எனக்கும் தெரியாது. ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
சிலவற்றை வந்து நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
நூறு வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே டி ஆர் பாலு.
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இத மாதிரிலாம் கடந்த காலங்களில் பேசின திமுக தலைவர்கள் இப்ப எப்படி ஆயிட்டாங்க பாருங்களேன், என்னெல்லாம் பேசிட்டு வராங்க பாருங்களேன். இவங்க இத மாதிரிலாம் மாறினதுக்கான காரணம், இவங்க இத மாதிரி பிளேட்டை மாத்தி பேசுறதுக்கான காரணம் ஹிந்துக்களுடைய ஒற்றுமை தான். நம்மளுடைய ஒற்றுமையை பார்த்து அவங்க பயந்துட்டாங்க. அதனாலதான் இப்போ இவங்க இது மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. ஒரு கண்ணு நாத்திகவாதிகளுக்குன்னா இன்னொரு கண்ணு ஆன்மீகவாதிகளுக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க இல்லையா? இந்த அளவு இவங்க வந்து நிக்கிறதுக்கு காரணமே இந்துக்களுடைய ஒற்றுமை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நேரத்திலே நம்ம பார்த்திருப்போம், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில வேலைலாம் தூக்கிட்டு போனாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் கிடையாது, திருமாவளவன் இருக்கார் இல்லையா, சனாதன தர்மத்தை வேறொருப்போம்னு சொல்றாரு இல்லையா, அவரும் கையில வேலை தூக்கிட்டு சுத்தினாருதான். தமிழகத்துல இந்துக்களுடைய ஓட்டு கொஞ்சமா கன்சாலிடேட் ஆனதுக்கு எவ்வளவு பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கு பாத்தீங்களா? சோ இதன் மூலியமா நமக்கு தெரிய வர்றது, தெளிவா தெரிய வர்றது ஒன்னே ஒண்ணுதான், ஈவேராவின் கொள்கை கோட்பாடுகள் அதை எல்லாத்தையுமே குழி தோண்டி புதைச்சி சமாதியே கட்டிடுச்சு நம்முடைய திமுக. அவங்க கடந்த காலங்களை பேசின கருத்துக்களை இப்ப மூடி மறைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நாங்க பேசவே இல்லையே அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த காலங்கள அவங்க பேசின விஷயத்த இப்ப மாத்தி வேற மாதிரி பேசிட்டு வராங்க. தமிழகத்துல இந்துக்களுடைய ஓட்டு கன்சாலிடேட் ஆகுது அப்படின்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இதோ திமுகவுடைய இந்த ஒரு திடீர் மாற்றம் இருக்கு இல்லையா, இதுவே போதும், இந்த ஒரு விஷயமே போதும். இங்க எப்படி அரசியல் களம் மாறுது, இந்துக்கள் எப்படி மாறுறாங்க, எப்படி ஒண்ணு சேர்றாங்க அப்படின்றத நாம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். கூடிய சீக்கிரம் தமிழகத்திலையும் காவி ஆட்சி வரத்துக்கு, தாமரை மலரத்துக்கு நம்மளால எவ்வளவு கடுமையா உழைக்க முடியுமோ அவ்வளவு கடுமையா உழைக்கலாம். சொல்லதாங்க ஐசனுக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.